Sri Chakram Bakthi channel மெய்யன்பர்களுக்கு மகிழ்ந்து பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம் பல. மேலும் இன்றைக்கு ஆன்மீக செய்தியாக ஸ்ரீ ராமபிரான் அவர்களை குறித்து நாம் சிந்திக்கவும் சந்திக்கவும் இருக்கிறோம். ஆரண்யம் நிறைந்த ஆரண்யம், பல அரக்கர்களையும் அரக்கிகளையும் அழித்து ஒழித்து அவதார நோக்கத்தை பூர்த்தி செய்து வந்து கொண்டிருக்கின்ற தருணத்தில் இடையில் கங்கா ஆறு குறுக்கிடுகிறது. அங்கு ராமர், லட்சுமணர் மற்றும் அந்த வானர படைகள் எல்லோரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். ராமர், லட்சுமணர் மற்றும் இவர்கள் மட்டும் பிரதானமாக வந்து கொண்டிருக்கின்ற அந்த ஆரண்யத்தில் கங்கா நதி தீரத்தை கடக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அது சமயம் மற்றவர்கள் அனைவரும், சாமி, நதி தீரத்தை கடக்க வேண்டும் என்றால் அது படகுத்துறையில் ஒரு படகு இருக்கிறது, அந்த படகில் நீங்கள் அமர்ந்து சென்று அக்கறையை கடங்கள், பிறகு நாங்கள் வருகிறோம் என்று கூறினார்கள். அதற்கு ஏற்றவாறு ஆற்றின் அருகே வந்துவிட்டார்கள், படகுத்துறை நெருங்கிவிட்டார்கள். அப்பொழுது படகோட்டியாக அங்கே திகழ்ந்து கொண்டு நின்று கொண்டிருக்கின்ற குகன் என்று அழைக்கப்படுகின்ற அந்த குகப்பெருமான், அந்த குகன் மிகுந்த மகிழ்ச்சியோடு ராமபிரான் நமது படகில் வருகிறாரே என்று மகிழ்ந்தும் நெகிழ்ந்தும் அவரை வரவேற்று மகிழ்கிறார். ராமர் படகில் காலை தூக்கி வைக்க இருக்கிறார். அது சமயம் படகோட்டி, சாமி சாமி சற்று நில்லுங்கள். லட்சுமணருக்கு மிகுந்த கோபம் மாத்திரம். அண்ணாவை தடுக்கிறானே, ஒரு பார்வையால் அப்படி பார்த்து அப்படி அமைதியாக என்ன என்பது போன்று அவரை ஒரு பார்வை படகோட்டி. சாமியை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். அங்கு நீங்கள் வரும்பொழுது ஒரு கல் மீது கால் பட்டது. அந்த கல் பெண்ணாக மாறி உங்களை தொழுததை நான் பார்த்தேன். அப்படியே நடந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் பாதத்திற்கு கல்லையும் மண்ணையும் பெண்ணாக மாற்றும் சக்தி வல்லமை இருக்கிறது என்பதை நான் உணர்வேன், அறிவேன். நான் ஏழை படகோட்டி. ஆக நீங்கள் என் படகில் கால் வைத்தால் பெண்ணாக மாற்றக்கூடிய அந்த மந்திர சக்தி என் படகில் கால் பட்டவுடன் படகில் மரம் இருக்கிறது, ஆணி இருக்கிறது மற்றும் சில பொருள்களால் ஆன வைத்தானே இந்த படகை எல்லாம் பெண்ணாகவும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அவதாரமாக மாறினால் நான் என்ன செய்வேன் சாமி? அப்படியா, என்ன செய்யலாம் என்று ராமச்சந்திரமூர்த்தி கேட்கிறார். சாமி சற்று பொறுங்கள், உங்கள் பாதத்தை நான் கழுவி விடுகிறேன். அந்த பெண்ணை மாற்றும் அந்த மந்திர சக்தியை தனியாக பிரித்து வைத்தால் என்னுடைய படகு தப்பிக்கும் என்று கூறுகிறார். ராமபிரானுக்கு இவர் என்ன செய்ய நினைக்கிறார், தன்னை பாத பூஜை செய்ய வேண்டும் என்று இந்த படகோட்டி நினைக்கிறார். அதை சுற்றி வளைத்து அவர் கூறுவதாக அவர் மகிழ்ந்து உன் விருப்பப்படியே என்கிறார். ராமபிரான் படகின் மீது அமர்கிறார். அந்த பாதத்தை தண்ணீர் விட்டு அலம்பி கண்ணீர் சொரிந்து ராமபிரானுடைய பாதத்தை கழுவி மந்திரங்களை சொல்லி கழுவி, சாமி சற்று பொறுங்கள் என்று கூறி அந்த கழுவிய அந்த அந்த நீரோடு சேர்ந்த ஒரு பாத்திரத்தை எடுத்து சற்று தூரம் செல்கிறார். திரும்பி வருகிறார். திரும்பி வந்தவுடன் ராமபிரான் கேட்கிறார், பாதத்தை கழுவினாயே, அந்த தண்ணீரை என்ன செய்தாய்? தண்ணீரோடு கலந்து விட்டாயா? இல்லை சாமி, இங்கு நெஞ்சம் என்ற ஒரு கனத்த கல் இருக்கிறது. நெஞ்சம் என்ற கனத்த கல், அந்த கல்லும் கரைய வேண்டும். எப்பொழுது பார்த்தாலும் சதா மற்றவர்களை தீய எண்ணங்களோடும் தீய வார்த்தைகள் சொல்லி நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். அந்த கல் கரைந்தால் கரைக்கின்ற மருந்து இந்த தண்ணீருக்கு இருக்கிறது அல்லவா? என்ன செய்தாய்? உள்ளே பருகிவிட்டேன் சாமி. ஒரு பார்த்து மெய்சிலிர்த்து விட்டார். அப்படி திரும்பி ஐயா திரும்பி பார்க்கிறார். லட்சுமணன் வெட்கி தலை குனிந்தான். படகில் அமர்கிறார்கள் ராமன், ராமபிரான், லட்சுமணர். படகு கரையை கடந்து ஆற்றில் மிதந்து கொண்டு வருகிறது. கரையை நெருங்குகிறது. ராமச்சந்திரமூர்த்தி வள்ளல் பிரான் கருணாமூர்த்தி அல்லவா, குகனை பார்க்கிறார். இக்கரையிலிருந்து அக்கறையை கடக்க நீ எனக்கு உதவி செய்தாய், இதற்கு ஊதியம் நான் என்ன தர வேண்டும் என்று ராமச்சந்திரமூர்த்தி குகனிடம் கேட்கிறார். சாமி சிவசிவா, சாமி சாமி, இப்படி சொல்லாதீர்கள். இந்த கரையை கடப்பதற்கு நீங்கள் எனக்கு ஊதியம் கொடுக்க நான் அதை பெற்றுக்கொண்டால் பெரும் பாவம் அல்லவா? ஏன் அப்படி சொல்கிறாய்? சாமி, பிறவி பெருங்கடலை கடக்க உங்கள் அருள் தானே எனக்கு தேவை, அதுதானே எனக்கு தோணி. பிறவி பெருங்கடலை கடக்க உங்கள் அருள் என்ற தோணிக்கு நான் என்ன ஊதியம் தரப்போகிறேன்? எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அதை என்னால் ஈடு செய்ய முடியாது. கலங்கி அழுகிறான். கரை கடந்து இறங்குகிறார் ராமபிரான். அவனை அப்படி அணைத்து கொண்டு குகனோடு யாம் ஐவரானோம் என்று ராமச்சந்திரமூர்த்தி கூறினார். அது என்றைக்கு நாம் சிந்தித்தது மிகவும் மகிழ்ச்சி. இந்த கதையை சொல்ல கேட்டவரும் சொல்பவரும் எல்லா நலன்களையும் பெறுவார்கள் என்று Sri Chakram Bakthi சேனல் சார்பாக ஜோதிட சரவணாமிர்தம் ஒரு செய்தியாக இதயத்தில் பதிய வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.